அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நாம் பார்க்க போகிறது மிதுன ராசிக்காரர்களுக்கான பலன்கள் தான். அதாவது சரியாக ஆறு ஐம்பத்து நான்கு மணிக்கு வானில ஒரு அதிசயம் நிகழப்போகிறதுங்க. ஆகஸ்ட் மாதம் பத்தொன்பதாம் தேதி BLUEMOON அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பௌர்ணமி தினம் வருகிறது. இந்த பௌர்ணமி பார்த்தீங்க அப்படின்னா மற்ற மாதங்களில் வரக்கூடிய பௌர்ணமியை விட இந்த ஆண்டு மா இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய இந்த பௌர்ணமி அப்படிங்கிறது BLUEMOON, அதாவது நீல நிறமாக காட்சியளிக்கும், ரொம்பவும் பிரகாசமாக மிக பெரிய அளவில் காட்சியளிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி BLUEMOON அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த பௌர்ணமி தினம் அப்படிங்கிறது நூறு வருடத்திற்கு ஒரு முறை நிகழக்கூடிய ஒரு அதிசயமாக பார்க்கப்படுது. அப்படி நிகழக்கூடிய இந்த பௌர்ணமி தினத்தில் கிரக நிலையில் ஏற்படக்கூடிய மாற்றம் அப்படிங்கிறது அனைத்து ராசிக்காரர்கள் மத்தியிலையும் ஒரு விதமான தாக்கத்தையும் ஒரு விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தலாம். ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டத்தையும் வழங்கும், ஒரு சிலருக்கு மோசமான விளைவுகளையும் அது ஏற்படுத்தும். அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த நீல நிலா அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய பௌர்ணமி, நீல நிற பௌர்ணமி அப்படிங்கிறது மிதுன ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க போகிறது, அவர்களுக்கு வந்து இந்த காலம் சாதகமாக இருக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா? மொத்தத்தில் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு பௌர்ணமிக்கு பிறகு என்ன மாதிரியான பலன்கள், எப்படிப்பட்ட ஆதாயங்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த பௌர்ணமி தினத்திற்கு பிறகு கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் காரணமாக நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் சில நேரங்களில் தள்ளி போக வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கிறது. அதே மாதிரி வீண் அலைச்சல், வேலை பளு இருக்கத்தான் செய்யும். மேலிடத்திடம் நெருக்கம் அதிகரித்து காணப்படலாம். மனம் மகிழும் காரியங்கள் நடைபெற வாய்ப்புகள் இருக்க மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் சொல்வதை கவனமாக கேட்டு அதன்படி நடப்பது வெற்றிக்கு உதவுங்க. வீண் அலைச்சலை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி வீண் மனக்கவலையும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டாகலாம். எதிர்பாராத செலவினங்கள் ஏற்படதான் செய்யும். அலைச்சலால் சரியான நேரத்திற்கு உணவு உண்ண முடியாத நிலையும் உருவாகத்தான் செய்யும். பண வரவு இருக்குங்க. வாக்கு வன்மையால் காரிய அனுகூலங்கள் ஏற்படலாம். தொழில் வியாபாரத்தில் எதிர்பாராத போட்டிகள் ஏற்படதாங்க செய்யும். தொழில் வியாபாரத்தில் அதிக முதலீடு செய்வதற்கு முன்பாக யோசிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கடன் விஷயங்களில் கவனமாக இருக்க பாருங்க. பழைய பாக்கிகள் சிறிது தாமதத்திற்கு பிறகு வந்து சேரும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க வீண் அலைச்சலை சந்திக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது பௌர்ணமி தினத்திற்கு பிறகு பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்குங்க. விருந்தினர்கள் வருகையால் செலவுகள் அதிகரிக்கலாம். அக்கம் பக்கத்தினரை அனுசரித்து செல்வது ரொம்ப ரொம்ப நல்லது. வாகனங்கள் வாகனங்களில் செல்லும் போதும் நெடுந்தூர பயணங்களின் போதும் கவனமாக இருப்பது அவசியங்க. அதே மாதிரி இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது உங்களுக்கு எதிர்ப்புகள் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கடந்த காலத்தை காட்டிலும் இந்த காலத்தில் கொஞ்சம் எதிர்ப்புகள் அதிகமாகவே தென்பட ஆரம்பிக்கும். இருப்பினும் பார்த்திங்க அப்படின்னா இந்த பௌர்ணமி தினத்திற்கு பிறகு எதிர்ப்புகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடும். அனைத்துமே சாதகமாக மாறவும் வாய்ப்புகள் இருக்குது. சிலருக்கு பகைகள் விலகி எதிலையுமே வெற்றி கிடைக்க வாய்ப்பு இருக்குது. தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். தகராறுகள் வழக்குகளில் சாதகமான போக்கு தென்படலாம். நன்மை தீமைகளை பற்றி கவலைப்படாமல் எதையுமே துணிச்சலாக செய்து முடித்து விடுவீங்க. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல் குறையுங்க. எடுத்த காரியத்தையும் வெற்றியுடன் செய்து முடித்து விடுவீங்க. எண்ணப்படி எல்லாமே நடைபெறுங்க. தொழில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் குறையும். உங்களது செயல்களுக்கு தடை ஏற்படுத்தியவர்கள் தாமாகவே விலகியும் விடுவாங்க. பண வரத்து கூடும். தொழிலை விரிவாக்கம் செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீங்க. குடும்பத்தில் இருந்த மன வருத்தங்கள் மாறி சுமூகமான நிலை உண்டாக பெறும். கணவன் மனைவிக்கு இடையே இருந்த இடைவெளியும் குறைய ஆரம்பிச்சிடும். வீட்டில் சுபகாரியங்கள் நடைபெறுங்க. திருமண முயற்சிகள் கைகூடும். பிள்ளைகளால் பெருமை உண்டாக பெறுவீங்க. பெண்களுக்கு சாதக பாதகங்களை பற்றி கவலைப்படாம எந்த காரியத்தையுமே துணிச்சலாக செய்து முடிக்க பாருங்க. எதிர்ப்புகள் பெண்களை பொறுத்த வரைக்கும் விலக ஆரம்பிக்கும். கலைத்துறையினருக்கு பேச்சு திறமையால காரியங்களை சாதகமாக செய்து முடித்துக் கொள்வீங்க. அலைச்சல் குறையும். பயணங்கள் செல்லவும் நேரிடலாம். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. காரிய தாமதம் ஏற்பட்டாலும் சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறுவீங்க. அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த காரியங்கள் தடைகளின்றி முடியுங்க. எதிர்ப்புகள் மறையும். பகை பாராட்டியவர்கள் பகையை மறந்து நட்புகரம் நீட்டுவாங்க.
நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளும் குறைய ஆரம்பிச்சிடும். மன உறுதி அதிகரித்து காணப்படும். மாணவர்களுக்கு போட்டிகள் குறையும். எதிலையுமே வெற்றி பெற வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் தோன்றலாம். கல்வியில முன்னேற்றத்தை காண்பீங்க. வீண் அலைச்சல் உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவி செய்யறதுலையும் ஆர்வம் ஏற்படும். வாக்கு வன்மையால அனுகூலங்கள் உண்டாகலாம். எந்த காரியத்தையும் யோசித்து செய்யறது ரொம்ப ரொம்ப நல்லது. பணம் சார்ந்த கஷ்டங்கள் குறையும். காரிய வெற்றியும் நன்மையும் உண்டாகலாம். காரிய அனுகூலங்கள் ஒரு சிலருக்கு உருவாகும். எடுத்த காரியத்தை திறமையாக செய்து முடிக்க தேவையான உதவிகள் தக்க சமயத்தில் கிடைக்கும். சுய நம்பிக்கை அதிகரிக்கும். அதே மாதிரி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியமும் உண்டாக பெறும். மனதை கவலை கொள்ள செய்த பிரச்சனைகளில் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்பட்டு சாதகமான பலன்கள் கிடைக்கப்பெறலாம். தொழில் வியாபாரம் முன்னேற்ற பாதையில் செல்லுங்க. சிறப்பாக செயல்படவும் முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையும் உங்களுக்கு உருவாகலாம். எதிர்பார்த்த பண உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. வேலை தேடிக்கொண்டு இருப்பவர்களுக்கு உத்தியோக வாய்ப்புகளும் தேடி வரும். முக்கிய நபர்களினுடைய உதவியும் கிடைக்கப்பெறுவீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட உங்களுக்கு அதிகமாக கோபங்கள் வரலாம். அதனால் கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலமாக காரியங்கள் சாதகமாக நடைபெறும். எதிர்பாராத பண தேவை உண்டாகும். அதனை சாமர்த்தியமாக சமாளிப்பீங்க. எதிலையுமே இழுபறியான நிலையும் காணப்படலாம். அடுத்தவர்களால் தொல்லைகள் உண்டாகலாம். கவனமாக இருக்க பாருங்க. அதே மாதிரி உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலையில் டென்ஷனும் வீண் அலைச்சலும் இருக்கத்தான் செய்யும். வீண் பகை ஒரு சிலருக்கு உண்டாகலாம். கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. தொழில் வியாபாரம் தொடர்பான காரியங்களில் தாமதம் ஏற்படதான் செய்யும். பணவரத்து எதிர்பார்த்ததை விட குறையக்கூடும். கடன் விஷயங்களை தள்ளி போடுவது நல்லது. புதிய நபர்களுக்கு பொருட்களை சப்ளை செய்யும் பொழுது கவனமாக இருக்க பாருங்க. எதை பேசுவதாக இருந்தாலும் பேச்சில் நிதானம் தேவை. வாழ்க்கை துணையின் உடல் நலத்தில் கவனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். குடும்பத்தில் இருப்பவர்களால் திடீர் டென்ஷன் உண்டாகலாம். கவனம் முக்கியங்க. பிள்ளைகளை அனுசரித்து செல்வது நல்லது. பெண்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்துவதன் மூலமாக காரியங்களை சாதகமாக செய்து முடிக்க முடியும். எதிர்பார்த்த தகவல்கள் தாமதப்படலாம். கலைத்துறையினருக்கு சொத்துக்களை அடையிறதுல தடைகள் ஏற்படலாம். உயர்நிலையில் உள்ளவர்களுடன் மன வருத்தம் ஏற்படும்படியான சூழ்நிலை உருவாகும். உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படலாம். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. வாகனங்கள் மூலமாக செலவுகள் உண்டாகலாம். அரசியல் துறையினருக்கு எதிர்பார்த்த பணவரவு இருக்கும். தேவையான வசதிகள் கிடைக்கிறதுல ஆர்வம் காட்டுவீங்க.
தொழில் வியாபாரம் சுமாராக இருக்கும். எதிர்பார்த்த கடன் உதவி கிடைக்கப் பெறலாம். பழைய சிக்கல்கள் தீர்வதில் தாமதம் ஏற்படும். மாணவர்களுக்கு பாடங்களை படிக்கிறதுல பின்னடைவு ஏற்படாமல் கவனமாக இருப்பது நல்லது. திடீர் டென்ஷன் ஏற்படலாம். எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. குடும்பத்தில் தேவையற்ற பிரச்சனைகளை தலை தூக்க செய்யும். அதனால் சாதுரியமாக பேசி எதையுமே சமாளிப்பது நல்லது. பொதுவான காரியங்களில் ஈடுபடும் போது கவனமாக இருப்பதும் நல்லதுங்க. வாகனங்களை பயன்படுத்தும் போது எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அவசியமான ஒன்றும் கூட.